அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அதே இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலைபெறட்டுமாக. தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனினுடைய வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய 27வது அத்தியாயமான அந்நமல் என்கின்ற அத்தியாயத்தினுடைய 18 மற்றும் 19 ஆகிய இரண்டு வசனங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த வசனத்தில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களினுடைய காலத்தில் நடந்த ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை இறைவன் எடுத்துரைக்கிறான். ஹத்தா இதா அதௌ அலா வாதி நமல், சுலைமான் அவர்களும் அவர்களினுடைய படையினர்களும் அப்படியே நடந்து கடந்து சென்று வந்து கொண்டிருக்கும் பொழுது எறும்புகளினுடைய பள்ளத்தாக்கிற்கு வருகிறார்கள். சுலைமான் அவர்களும் அவர்களினுடைய படையினரும் ஏராளமான இடங்களை கடந்து வரும் பொழுது ஒரு கட்டத்தில் அவர்களினுடைய படையினர் ஒரு எறும்புகள் அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரு பள்ளத்தாக்கிற்கு அருகாமையில் வந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி அவர்கள் அருகில் வருவதை ஒரு எறும்பு பார்க்கிறது. பார்த்துவிட்டு அந்த எறும்பு மற்ற எறும்புகளை எச்சரிக்கை செய்கிறது. ஃபகால நம்லத்து, ஒரு எறும்பு அங்கே முன்னேறி வந்து ஒட்டுமொத்த எறும்புகளை பார்த்து சொல்லுகிறது, யா ஐயுஹன் நம்ல், எறும்புகளே, உதுஹுலு மசாக்கினக்கும், நீங்கள் உங்களினுடைய வீட்டிற்குள் சென்று விடுங்கள், உங்களுடைய வீட்டுக்குள்ள போய் பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள். யஜூது சுலைமான் வ ஜுனூதஹு வ ஹும் லா யஷ்உரூன் லா யஹ்திமன்னக்கும் சுலைமான், சுலைமான் அவர்களும் அவர்களினுடைய கூட்டத்தினரும் வந்துகிட்டு இருக்காங்க, அவர்கள் அறியாத நிலைமையில் உங்களை மிதித்து விடக்கூடும். அந்த பள்ளத்தாக்குல ஏராளமான எறும்புகள் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறது. எல்லா எறும்புகளையும் எச்சரிக்கை செய்கிறது. இந்த ஒரே ஒரு எறும்பு சுலைமான் அவர்களையும் அவர்களினுடைய படையும் பார்த்துருச்சு. பார்த்துட்டு சரி நம்ம மட்டும் உள்ள போய் தப்பிச்சுக்கிறோம் என்று இருக்காமல் ஒரு சமுதாய அக்கறை வந்து பிறர் நலத்தை நாடக்கூடிய ஒரு தன்மை அந்த எறும்பிற்கு வந்து ஒட்டுமொத்த எறும்புகளையும் எச்சரிக்கிறது. எல்லா எறும்புகளையும் சொல்லுது, வீட்டுக்குள்ள போய் பத்திரமா இருங்க, சுலைமானும் படையும் வராங்க, அவர்கள் அறியாமல் உங்களை மிதித்து விடுவார்கள் என்று சொல்லி அந்த ஒரே ஒரு எறும்பு எல்லா எறும்புகளையும் எச்சரிக்கிறது. இந்த கூற்றை சுலைமான் அவர்கள் செவியேற்கிறார்கள். செவியேற்று விட்டு விட்டு பஸ்ஸமல்லாஹிக்கம் இன் கௌலிஹா, அதனுடைய கூற்றை கேட்டு ஆச்சரியப்பட்டவர்களாக ஒரு பொன் சிரிப்பு சிரித்தவர்களாக அந்த இடத்திலிருந்து இறைவனிடத்தில் துவா கேட்டார்கள் என்கின்ற ஒரு நிகழ்வை இறைவன் எடுத்துரைக்கிறான். யோசித்து பாருங்கள், பொதுவாகவே நம்முடைய மார்க்கம்னா என்னன்ற சொல்ல நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். இப்போ ஒருத்தர் வந்துட்டு நம்மள்ட்ட கேட்கிறார், உங்களினுடைய மார்க்கம்னா எப்படிப்பட்டது, இஸ்லாம்னா என்னன்னு எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? இஸ்லாம்னா அல்லாஹ்வை தொழுகணும்பா, அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும், 5 வேளை தொழுகணும், ரமலான் மாசம் வந்துட்டா நோன்பு நோக்கணும், இப்படி நம்மளுடைய பதில் இருக்கும். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கம் என்றால் என்னவென்று சொல்லி காட்டுகிறார்கள். அத்தீனும் நசீஹா, மார்க்கம் என்றால் பிறர் நலனை நாடக்கூடியது, மார்க்கத்திற்கு வேறு வகையான எந்த ஒரு வரைவிலக்கணத்தையும் ரசூலா சொல்லல. ரசூலா சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, மார்க்கம் என்றால் நீங்கள் பிறர் நலனை நாட வேண்டும். ஒரு எறும்பு, அதற்கு பகுத்தறிவு கிடையாது, ஆறாவது அறிவு கிடையாது. ஆனால் அதற்கு இருக்கக்கூடிய ஒரு சமுதாய பொறுப்பு, சமுதாய அக்கறை, பிறர் பாதிப்பிற்கு உள்ளாக்கப்படக்கூடாது, யாரும் அவர்களை மிதித்து விடக்கூடாது என்று இருந்த அக்கறை இன்றைக்கு நம்மில் எத்தனை இஸ்லாமியர்களிடத்தில் இருக்கிறது யோசித்து பாருங்கள். பிறர் நலனை நாடுபவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா, அல்லது சுயநலவாதிகளாக நம்முடைய வாழ்க்கையை மட்டும் பார்த்தால் போதும் என்று ஒரு சுயநலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? பலரினுடைய நிலைமை இன்றைக்கு சுயநலவாதிகளாக மாறிவிட்டது. இன்றைக்கு எங்கெங்கெல்லாமோ இதே இந்தியாவில் எத்தனையோ இடங்களில் இஸ்லாமியர்கள் மிதிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமியர்களினுடைய உரிமை பறிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, அவர்களினுடைய உடைமைகள் சுரண்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அது எங்கேயோ தானே நடக்கிறது, எங்கேயோ நடக்கிறதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும் என்கின்ற வகையிலாக நாம் அமைதியாக சுயநலமாக நம்முடைய வேலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதே இந்தியாவில் நமக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் எத்தனை இழைக்கப்பட்டிருக்கிறது, அதற்கு எதிராக குரல் எழுப்பியிருப்போமா? அதற்கு அந்த ஒரு அநியாயத்திற்கு எதிராக நாம் ஒரு நியாயத்தை தட்டி கேட்டிருப்போமா? எத்தனை இஸ்லாமியர்களினுடைய நிலை இப்படி பொதுவாக சிந்திப்பவர்களாக இருக்கிறது. இந்த இந்தியாவுல நமக்கான இருக்கக்கூடிய அத்தியாவசிய தேவைகள் எல்லாவற்றையும் கைவலித்து விட்டார்கள். ஒரு மனிதன் வாழ்வதற்கு அத்தியாவசியம் என்ன? உணவு, உடை, இருப்பிடம், இந்த மூன்றும் தான் சொல்லுவாங்க. இந்த மூன்றிலேயும் நமக்கு சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கிறதா? மாட்டிறைச்சி வைத்திருந்தார்கள் என்று சொல்லி கொல்லப்பட்டவர்களினுடைய லிஸ்டை எடுத்தால் அத்தனை பேர் இருக்கிறார்கள். யூபியில எடுத்துக்கிட்டோம்னா அப்துல் அஹ்லாக் என்று சொல்லக்கூடிய ஒரு முதியவர், அவரை நடுரோட்டில் இழுத்து போட்டு வந்து அடித்து கல்லால் எறிந்து கொலை செய்கிறார்கள். வீட்டுல ஃப்ரிட்ஜில் மாட்டுக்கறி வச்சிருந்தார். கடைசியில பார்த்தா அது மாட்டுக்கறி கூட கிடையாது, அது ஆட்டுக்கறி. ஏன் மாட்டுக்கறியை வச்சிருந்தா இப்ப என்ன பிரச்சனை? இப்படி ஒரு உணவில் நமக்கான ஒரு சுதந்திரம் வழங்கப்படுவது கிடையாது. சரி, அடுத்து உடையில் எடுத்துக்கிட்டோம்னா நம்முடைய பெண்களை ஹிஜாபை அணிய விடுகிறார்களா? கர்நாடகாவில மிகப்பெரிய ஒரு போராட்டமே வெடித்தது. நம்முடைய பெண்கள் அணியக்கூடிய ஹிஜாப், அந்த ஹிஜாபை போட்டு நீங்க கல்லூரிக்கு வரக்கூடாது, ஒரு பொதுவான இடத்திற்கு வரக்கூடாது என்று சொல்லி நம்முடைய ஆடையினுடைய விஷயத்திலும் நம்முடைய சுதந்திரத்தை பறித்தார்கள். இப்படி உணவிலையும் பறித்து, உடையிலும் பறித்து, அடுத்து இருப்பிடம், நம்ம இந்த நாட்டினுடைய குடிமக்களே கிடையாது என்று சொல்லி CAA, NRC, NPR போன்ற சட்டத்தை கொண்டு வந்து இப்படி எவ்வளவோ அநியாயம் இழைக்கப்பட்டது. இதற்கு எதிராக நம்ம என்ன செஞ்சோம்? ஒரு சக எறும்பு மிதிக்கப்படக்கூடாது என்று ஒரு எறும்பிற்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது, அக்கறை இருக்கிறது. எங்கோ ஒரு இடத்துல ஒரு முஸ்லீம் அடிபடுறாரு, அவரினுடைய உரிமைகள் பறிக்கப்படுகிறது, உயிர்கள் பறிக்கப்படுகிறது. இங்கு நாம் மௌனமாக இருந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் நம்முடைய சமுதாய அக்கறையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஃதலுல் ஜிஹாத், ஜிஹாதிலேயே தலை சிறந்த ஜிஹாத் எது தெரியுமா? ஜிஹாத் அப்படின்னாலே தலை சிறந்ததுதான். மார்க்கத்துல செய்யப்படக்கூடிய எல்லா நல்லமல்களை தாண்டியும் ஜிஹாத் இருக்கிறதே தலையாய நற்காரியம், மிகப்பெரிய ஒரு நல்லமல். அந்த ஜிஹாதிலேயும் தலையாய மிக சிறந்த ஒரு ஜிஹாத் எது தெரியுமா?
அஃலலுல் ஜிஹாத் கலிமத்துல் ஹக் இந்த சுல்தானின் ஜாயிர். ஒரு தீமையான ஒரு ஒடுக்க ஒரு மிகப்பெரிய ஒரு அடக்குமுறை ஆட்சியாளர்களிடத்தில் நீங்கள் எழுப்பக்கூடிய உரிமை குரல் தான். உங்களினுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டு நீங்கள் அநீதிக்கு உள்ளாக்கப்படலாம். அந்த நேரத்தில் அந்த அநியாயக்கார ஆட்சிக்கு எதிராக நீங்கள் எதிர்த்து ஒரு குரல் எழுப்பினால் போதும், போய் வாளேந்தி சண்டை போடலாம் கிடையாது. நீங்கள் குரல் எழுப்பி உங்களினுடைய உரிமைகளை கேளுங்கள். அதுதான் நீங்கள் செய்யக்கூடிய ஜிஹாதுகளிலேயே மிக சிறந்த ஜிஹாத். இது போன்ற ஏராளமான ஆர்வமூட்டக்கூடிய ஹதீஸ்கள் நமக்கு இருக்கிறது. நம்மளினுடைய பங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறோம் யோசித்து பாருங்கள். ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சு ஆர்ப்பாட்டத்தை போய் கலந்துப்பது கிடையாது. ஒரு மாநாடு வைத்து இதனுடைய தாக்கத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லணும்னா அந்த மாநாட்டிற்காக உழைப்பது கிடையாது, மாநாட்டில் வந்து பங்கு செலுத்துவது கிடையாது. நாம் நம்முடைய வேலையை மாத்திரம் பார்த்துக் கொண்டு சுயநலவாதிகளாக இருக்கிறோம். இப்படி இருக்க சொல்லி நம்முடைய மார்க்கம் எங்கேயுமே நமக்கு சொல்லித்தரவில்லை. மார்க்கம் என்றாலே பிறர் நலனை நாடக்கூடியதுதான். ஆக இனி வரக்கூடிய காலங்களிலாவது ஒவ்வொரு நேரத்திலும் நாம் நம்மை பற்றி யோசிப்பதை போன்றே பிற மக்களை பற்றி யோசித்து பிறர் நலனை பேணி வாழக்கூடிய நன்மக்களாக ரஹ்மான் நம்மில் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.